அதே லதீஃபுகின் போர்டல் மரோ வந்து கூடி கோடவர்ஸ் ரிஷி அவருடைய அந்த நடுவுல நடந்துட்டே இருக்காரு அதே சமயம் கோடவர் வந்து நீங்க ചങ്ങല കൊമ്പക്ക ചന്ദ്രത്തിന് പിന്നാലെ പോകുന്ന ഊര് നഗരീടെ താര പ്രചാപനികളായി പഴക്കളത്തിലേക്ക് താരാവേശം ചൂണ്ടി ഈ കളിക്കളത്തിലേക്ക് കടന്നെത്തിയ കൂട്ടാളികൾ ഒരുപറത്ത് വേലൂർ വേലൂരിന്റെ പോരാളി കൂട്ടങ്ങൾ ആവേശത്തിന്റെ അരങ്ങണക്ക ും മിക പോരാട്ടങ്ങളുമായി പടയും പടയാളികളും പടം വകുപ്പുമായി കടന്നെത്തിയ പറഞ്ഞിപ്പൊടയെ തീരം തടാൻ അനുവദിക്കാതെ പോരാട്ടത്തിന്റെ നാവിക പടങ്ങളും വീട് ശൗകര്യ

மடங்கி மடங்கி மடங்கிடி வருவன பொதுத்தாள் பிடிமடங்கி வருவன போராட்டத்திலேக்கு சரித்திரப் பயணம் கொண்டு ஜனசத்து நெருங்கிய ஒரு நாளில் சொப்பங்களோ பிரார்த்தனைகளோடு ஜனசேதி வாங்கி வீஞ்சோல வரத்தின கண்களதறாத பாடங்களோயாய் திருந்து நாளில் வாரும் கைக்களத்தை காத்துசூசிக்கார் கலங்கறனவேன் ஏது மாலையாய தங்களுக்கு மாரமறின் கொண்டத்தார் அந்த டீமுகள் கறியடிச்சு ஆயுதப் பிரவேள கையெடுத்துல காவேசமா அவசரத்தின்ிலே தறிகூட விட்டொடங்க மரசிலாலே மார ভাল <laughs> এতিয়া